இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே நல்லா போச்சுன்னு தாங்க சொல்லணும். பாக்கியா நினச்ச மாதிரியே ரொம்பவே சூப்பராக அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு பெரிய பல்பாக கொடுத்துட்டாங்க தான் சொல்லணும். ஈஸ்வரி பாட்டி வரவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த ஈஸ்வரி பாட்டி வந்து நின்னனால பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனாலுமே தான் கையால் தான் பாக்கியா வந்து விளக்கேற்றி அந்த கடையை ஓப்பன் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. அப்புறம் தன்னோட பெயர் தான் இந்த கடைக்கு வந்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டி ஒரு மனக்கணக்கு போட்டிருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நடக்கலை. ஈஸ்வரி பாட்டி அசிங்கப்பட்டது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே பாக்கியா வந்து உருப்படியான விஷயம் தாங்க பண்ணிட்டாங்க. தன்னோட பேர்லேயே வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணது ரொம்பவே நல்ல விஷயந்தான். இதுக்கப்புறமாச்சும் இந்த திமிரு பிடிச்ச பாட்டியை கொஞ்சம் பாக்கியா தலையில் தூக்கி வச்சு ஆடாமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க பேச்சை கேட்கவே கூடாது. எல்லாருமே பாக்கியா வந்து புது ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு தான் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அங்கே வந்துமே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு எதுனாலும் குறை சொல்லிக்கிட்டு ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கு ஈஸ்வரி பாட்டி வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. பாக்கியாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி பேச தான் செஞ்சாங்க. ஆனால் நம்ம பாக்கியா அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கல. பாட்டி வரவுமே பாக்கியா வந்து ரொம்பவே சந்தோஷ ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. பாக்கியா வந்து எதிர்பார்க்கல, இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து நினச்சிட்டு அவங்க வரவே மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து நினச்சாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பாட்டி வந்தது பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு வந்துமே அமைதியாக இல்லை, ஒரு மாதிரி ரொம்பவே ஓவராக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாதியிலே வந்து ரொம்பவே சீக்கிரத்துலேயே வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. காத்தோ காற்று வரல, இருக்க முடியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோபியை கையோட கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோபியுமே இப்போது ரொம்பவே மாறிட்டு வராருங்க. அது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் தெரியுது. ஏன்னா வந்த உடனே நம்ம பாக்கியாவுக்கு வந்து பொக்கே கொடுத்து அவங்களுக்கு விஷ் பண்ணி ரொம்பவே மோட்டிவேஷனாக பேசிகிட்டு இருந்தாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இப்படியே கொஞ்சம் பாக்கியாவுக்கு கோபி சப்போர்ட் பண்ணால் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். பட்டு தானே திருந்த முடியும். அந்த மாதிரி தான் கோபி நிறையாவே பட்டுட்டார். இப்போ பாக்கியா தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணிருச்சு போல். அதனால தான் இப்படிலாம் வந்து பாக்கியா கிட்ட பண்ணிகிட்டு இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் என்ன தான் இந்த கோபி பண்ணாலுமே நம்ம பாக்கியா இந்த கோபி வந்து மனசு மாதிரிலாம் ஏற்றுக்க போகிறதில்ல. அது மட்டும் நல்லாவே தெரியுது. இந்த சுதாகர் இருந்துக்கிட்டு நினச்ச மாதிரியே வந்து இனியாவை நிதிஷை வந்து இங்கே பாக்கியாவோட ஹோட்டல் திறப்பு விழாக்கு அனுப்பவே இல்லை. அதே மாதிரி இந்த சுதாகர் சொல்கிற சொல் பேச்சை அப்படியே இந்த நிதிஷ் கேட்குறாருன்னு தான் சொல்லணும். ஒரு பிளான் பண்ணி நம்ம இனியாவை வந்து அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இனியாவுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக தான் ஆயிடுச்சு. ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செஞ்சாங்க. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து நான் போயிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன், அம்மாவை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், அம்மா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் கேட்குறாங்க. ஆனால் நிதிஷ் மித்த யாருக்குமே வந்து விருப்பமே இல்லை. ஆனாலும் ரொம்பவே நம்ம க இனியா வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க மட்டும் தான் போகிறாங்க.
அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் நம்ம இனியாவுக்கு அது மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. என்னம்மா, நீ எவ்வளோ பெரிய ரெண்டு ரெஸ்டாரண்ட் வந்து வச்சுருக்க, இப்போ எதுக்கு நீ மூணாவது ரெஸ்டாரண்ட் இவ்வளோ சின்னதாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிற, இவ்வளோ சின்னதாக இருக்குது, குட்டியாக நல்லாவே இல்லைம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு என்ன சொல்லன்னு சொல்லிட்டு சொல்லி சமாளிக்கன்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியாவுக்கு சுத்தமாக தெரியலை. இனியா வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாக்கியா வந்து சமாளிக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம இனியாவுக்கு வந்து பாக்கியா சொல்கிறது எதுவுமே நம்ப முடியலை. அதனால் இங்கே நம்ம எழில கூப்பிட்டு வந்து நம்ம இனியா வந்து பேசுகிறாங்க. அவருக்கு ஏற்ற மாதிரியும் பதில் வந்து சொல்கிறாங்க. நீ முத படத்தை வந்து அதிகமான ஒரு அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்ட, செகண்ட் படத்தை நீ அதை விட அதிகமாக தானே இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுவ, இல்லை அதை விட கம்மியாவா போடுவ பணத்தை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம எழிலும் பார்த்திங்கன்னா அதுக்குரிய ஆன்சர் வந்து சொல்கிறாரு. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு, அப்போ எதுக்கு அம்மா இருந்துக்கிட்டு ரெண்டு ரெஸ்டாரண்ட் பெரிய ரெஸ்டாரண்ட்டை வச்சுட்டு இப்போ எதுக்கு இவ்வளோ சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து வச்சுருக்குறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எழிலுக்குமே வந்து விஷயத்த இனியா கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே யோசிக்கவுமே நம்ம இனியா இருந்துக்கிட்டு, என்னன்னா கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் யோசிச்சுட்டு இருக்கிற, அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படி என்னதான் ஆச்சு, என்கிட்ட நீங்கள் எல்லாருமே மறைக்கிறீங்களா, எதுனாலும் தயவு செஞ்சு எதுனாலும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. உடனே எழில இருந்துக்கிட்டு, அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் அம்மா கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் இனியாவுக்கு ரொம்பவே பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னண்ணா சொல்கிற, நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் இனியா, ஒரு சில சூழ்நிலையால் வந்து அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே இப்போ அம்மா கிட்டே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா கேட்குற கேள்விக்கு வந்து நம்ம எழில் வந்து பதில் சொல்ல முடியலை. ஏன்னா இதனால் வந்து இனியா லைஃப் வந்து ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து இனியா கிட்ட விஷயத்த சொல்லாமல் இருக்க தான் நல்லது, அம்மாவும் வந்து சொல்லக்கூடாதுன்னு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்டேயே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட எந்த ஒரு கொஸ்டினும் கேட்காத இனியா, ப்ளீஸ் இதோட விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலுமே வந்து நம்ம இனியா வந்து இந்த விஷயத்த விடுற மாதிரி இல்லை. கேட்டு கேட்டு பார்க்குறாங்க முடிஞ்சளவு எழில்கிட்ட. எழிலும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. சரி இனியா, நான் உன்னை வீட்டில் விட்டுட்டு வந்து நான் கிளம்பிடுறேன், டைம் ஆகிடுச்சு, நீ தனியாக வேற வந்திருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே இனியாவை அவங்க மாமியார் வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீட்டில் உள்ளவங்களால தான் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டு அம்மா கையை விட்டு போயிருந்துருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியா வந்ததுக்கப்புறம் நிதிஷும் சுதாகர் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன உன்னோட அம்மா ரெஸ்டாரண்ட் எப்படி இருந்தது, நல்லா சூப்பராக இருந்ததா, பெரிய ரெஸ்டாரண்ட்டா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை ரொம்பவே சின்ன ரெஸ்டாரண்ட்டு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு இனியா இருந்துக்கிட்டு இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி வந்து சுதாகர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அங்கிள், அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே சுதாகர் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன அங்கிள், எதனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன இனியா உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா சொல்லலையா உங்கள் அம்மா? உங்கள் அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்கு கிஃப்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுதாகர் சொல்கிறது எதுவுமே இனியாவுக்கு நம்ப முடியலை. நம்ம இனியா வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக இவர் சொல்கிறது வந்து எல்லாமே பொய் தான். அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் எவ்வளோ முக்கியமானது, அவங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க, அவங்க போயிட்டு அதுவும் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கிஃப்டாக வந்து கொடுத்துட்டாங்களாம், இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது, இதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்குறாங்க. மறுபடியுமே இனியா வந்து கேள்வி கேட்குறாங்க சுதாகர் கிட்ட, அங்கிள் நீங்கள் சொல்கிறது உண்மையா? அம்மா உண்மையாகவே எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கிஃப்டாக கொடுத்தாங்களா, இல்லை நீங்கள் அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு, என்ன இனியா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, நான் எதுக்கு வந்து உங்கள் அம்மாவை கட்டாயப்படுத்தி வாங்கணும், என்கிட்ட இல்லாத ரெஸ்டாரண்ட்டா, அந்த ரெஸ்டாரண்ட்லாம் ஒரு ரெஸ்டாரண்ட்டா, அதை எதுக்காக நான் வந்து அவங்க அம்மா கிட்ட வலுக்கட்டாயமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், அம்மா வந்து கிஃப்டாக கொடுக்க வாய்ப்பே கிடையாது, அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இன்னொரு விஷயம் இனியா, உங்கள் அம்மா வந்து கிஃப்டாக தான் கொடுத்தாங்க, ஆனால் நான் அதை வந்து கிஃப்டாக வந்து ஏற்றுக்கலை, அதுக்குரிய பணத்தையும் உங்கள் அம்மா கிட்ட வந்து செட்டில் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே இனியா உடனே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க. அங்கிள் நீங்கள் எதுக்காக இப்படிலாம் வந்து பொய் மேலே பொய்யா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய், இந்த கல்யாணமே நீங்கள் முழுக்க முழுக்க வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ என்ன இந்த ரெஸ்டாரண்ட் என் பேரில் தானே இருக்குது, நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை என் அம்மா பேருக்கே வந்து திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு பயங்கர கோவம் வருது. இனியா என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது, அதுக்குரிய பணத்தையும் நான் கொடுத்துட்டேன், அதனால் என்னால் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, என்ன அங்கிள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், நான் கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு என் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்து தான் ஆவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு தன்னோட அப்பாவுக்கு சப்போர்ட்டாக அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன இனியா அப்பாவை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற, அப்பா சொன்னால் சரின்னு சொல்லிட்டு கேட்டு அமைதியாக இருக்கணும், அப்படி தான் வந்து நாங்கள் எல்லாருமே இருப்போம், நீ என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறாரு. இதை கேட்ட இனியா வந்து, என்ன நிதிஷ் என்ன நீங்கள் பேசுகிறீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் எதுவுமே வந்து சொல்லலை, எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இந்த விஷயத்த என்கிட்ட மொத்தமாக மறைச்சிட்டாங்க, சரி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லியிருந்துருக்கும்ல, அப்போவே அப்போவே நான் இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டியிருப்பேன், இவ்வளோ தூரம் வளர விட்டுருப்பேன், பாவம் இப்போ அம்மா எந்த நிலைமையில வந்து நிற்கிறாங்க, பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்கும்போது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும் தான், இது எனக்கு அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் தெரியல, அதான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு இது அவ்வளோ பெரிய விஷயமா தெரியலையா? இதே உங்கள் அப்பாவுக்கு இப்படி நடந்திருந்தா, உங்கள் அப்பா இப்போ எத்தனை ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க, அந்த ரெஸ்டாரண்ட்லாம் மொத்தமாக போயிட்டு அவர் இப்போ ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வலிக்கும், அதே மாதிரி தான் அந்த இடத்துல தான் இப்போ நானுமே இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா, நீ ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் நீ இப்படிலாம் பேசினேன்னா நான் என்ன முடிவெடுப்பேனே தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன முடிவெடுக்கிறது, நான் முடிவெடுக்கிறேன், உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஒரு குடும்பத்தில் நான் வாழணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தாலியை தூக்கி சுதாகர் முகத்துலேயும் இந்த நிதிஷ் முகத்துலேயுமே தூக்கி எறிகிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே மொத்த பேருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு என்ன இனியா இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்து நான் கல்யாணம் பண்ணேன், ஒன்றும் இந்த கல்யாணம் ரெஸ்டாரண்ட்டுக்காகலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு எனக்கு தெரில, ஆனால் உங்கள் அப்பா வந்து முழுக்க முழுக்க இந்த கல்யாணத்தை ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இதுக்கு கண்டிப்பாக அவர் வந்து தண்டனை அனுபவிச்சே தான் ஆகணும். இதுக்கு நான் எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அப்படி வந்து நான் கொடுக்குறேன், இப்போ நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து இந்த சுதாகரையும் அண்டு நிதிஷையும் கழுவி கழுவி ஊற்றி மூஞ்சிலே காரியை துப்பி அந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறாங்க. பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடாக நடக்க போகுது. இப்போ தான் இனியாவுக்கு வந்து விஷயம் வந்து தெரியுது. கண்டிப்பாக இனியா வந்து எதுனாலும் நம்ம பாக்கியா ஹெல்ப் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.